ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி, ஓம் சிம்ஹவாகினியே போற்றி, ஓம் ஆதிவராகியே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி உன் கண்களில் பட்டதும் இந்த அம்மாவின் பாதத்தை நீ தொட்டுவிடு. என் தங்க பிள்ளையே, உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். என் செல்ல பிள்ளையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற கஷ்டமான நிலைமையை உன் அம்மா பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ மனதை தளர விடாதே. உன் மனதில் சில குழப்பங்கள், நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதுதான் நல்லது நடக்கும், எந்த ஒரு தொழில் செய்தாலும் தோல்வி அடைகின்றேனே, இதற்கெல்லாம் விடிவு காலம் எப்பொழுது பிறக்கப் போகிறது என்று மிகவும் வருத்தத்துடன் இருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, கவலைப்படாதே. செய்யும் தொழிலே தெய்வம் என்று நினைத்து மன உறுதியுடன் நீ எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் அதில் வெற்றியடையப் போகின்றாய். முதலில் நீ செய்து கொண்டிருக்கின்ற தொழில் எதனால் தோல்வி அடைகின்றது என்பதனை நீ நிதானமாக யோசித்துப்பார். அதற்கான விடை உனக்கு தெரிய வரும். என் தங்க பிள்ளையே, நீ எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவசரப்பட்டு முடிவெடுத்து விடுகின்றாய். என் தங்க பிள்ளையே, நாம் செய்கின்ற செயலில் நிதானம் இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எடுக்கும் முடிவால் ஆபத்தை உண்டாக்கிவிடும். என் தங்க பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் நீ யோசிக்காமல் செய்த சில விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்தித்து விட்டாய். என் அன்பு பிள்ளையே, நீ பொறுமையுடன் இரு. தோல்வி என்பது நிரந்தரம் கிடையாது. சற்று சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா என் அன்பு பிள்ளையான உனக்கு வந்திருக்கும் கஷ்டத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் அடிக்கடி உன் கண்களில் படுகின்றேன். என்னை அலட்சியப்படுத்தி விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா என் அன்பு பிள்ளையான உனக்கு வந்திருக்கும் கஷ்டத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் அடிக்கடி உன் கண்களில் படுகின்றேன். என்னை அலட்சியப்படுத்தி விடாதே. என் செல்ல பிள்ளையே, நீ எப்பொழுது என் பாதத்தை தொடுகின்றாயோ அந்த நொடியில் உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். இத்தனை நாளாக எதை நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். இந்த வாராகி அம்மா அதை நிறைவேற்றுவேன்.
இது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டத்திற்கு காரணம் முன்ஜென்மத்தின் கர்ம வினைதான் உன்னை ஆட்டி படைத்து விட்டது. இப்பொழுதுதான் உன் கர்ம வினை குறைந்து கொண்டு வருகின்றது. நாம் எத்தனை விதமான பூஜை புனஸ்காரங்களை செய்து வந்தாலும் நம் வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றோம் என்று வேதனைப்படுகின்றாயே என் தங்க பிள்ளையே, உன் கர்ம வினை குறைய குறையத்தான் உன் கஷ்டங்களும் குறைந்து கொண்டே வரும். தங்க பிள்ளையே, இனி நீ எதற்காகவும் பயந்து ஒதுங்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் சிந்தித்து முடிவெடு. நினைத்த காரியத்தில் வெற்றியடைவாய். தன்னம்பிக்கையை இழந்து தவறான பாதையில் சென்று விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ எப்பொழுதும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். இந்த வாராகி அம்மாவுக்கு அதுதான் பிடிக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த உலகத்தில் தவறுகள் செய்யாதவர்கள் என்று எவரும் கிடையாது. ஏதாவது ஒரு தருணத்தில் அவர்களை அறியாமலே தவறுகள் நடந்து விடுகின்றன. என் தங்க பிள்ளையே, தவறான பாதையில் செல்பவன் ஒரு நாள் தனக்கென்று எதுவும் இல்லாமல் தனிமரமாக நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும். நேர்மையாக இருப்பவன் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வாழ்க்கையில் வெற்றியின் சிகரத்தை சென்றடைவான். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா நேர்மைக்கும் உண்மைக்கும் கட்டுப்பட்டவள். பொய் பித்தலாட்டம் செய்கின்றவர்களுக்கு இந்த வாராகி அம்மா என்றைக்கும் துணை போக மாட்டேன். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொல்லும் வாக்கினை எவர் முழு மனதோடு நம்பிக்கை வைத்து கேட்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும் என் வாக்கு பலிக்கும். இந்த வாராகி அம்மாவை நம்பி வந்தவர்களின் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த பூமியில் எத்தனையோ கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கின்றது. அதையெல்லாம் ஒரே நாளில் தீர்த்து வைக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொல்கின்ற வாக்கினை கேட்ட யாராவது ஒருவருக்காவது நிச்சயம் நல்லது நடந்திருக்கும். என் தங்க பிள்ளையே, இம்முறை உன் வாழ்க்கையிலும் நல்லது நடக்கப் போகிறதென்று நம்பிக்கையுடன் பொறுத்திரு, நல்லதே நடக்கும். இந்த வெற்றி நாயகியான வாராகி அம்மாவின் அருளை பெற்ற நீ உன் தொழிலில் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்க்கையில் வெற்றியின் சிகரத்தை தொடப்போகின்றாய். என் தங்க பிள்ளையே, இனி நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகின்றாய். என் அன்பு பிள்ளையே, உன் குடும்பத்திற்கு நன்மை உண்டாகட்டும். உன் எதிரிகளெல்லாம் அழிந்து போவார்கள். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல்.
பெரும் மகிழ்ச்சியான செய்தி உன்னை வந்தடையும்.